நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் नती करते मस्तक चरणों में धरते ओम श्री महालक्ष्मी नमः स्वाहा தீங்கிழைக்கின்ற அரக்கனை கொன்று விடுங்கள் இல்லை இல்லை சேனாதிபதி நடப்பது வேள்வி அல்லவா இந்த புனிதமான இடத்தில் வாள் எடுத்து ரத்தம் சிந்த கூடாது மகாராணி இந்த அரக்கனை இவ்வாறே விட்டுவிட்டால் நாம் நடத்தும் வேள்விக்கு ஊறு செய்து விடுவான் இந்த வேள்விக்கு எவனும் ஊறு செய்ய முடியாது மகா மந்திரி இது அன்னை மகாலக்ஷ்மி ஆணையிட்டு நடக்கிறது நடப்பதை நானும் பார்த்து விடுகிறேன் அரக்கர் வேந்தே நினைத்ததை நடத்துவேன் கேட்டீர்களா மகாராணி இந்த அரக்கன் வேள்வியை நடக்க விட மாட்டான் இந்த வேள்வி முறையோடு நடக்கும் மந்திரி இது நடக்க எதுவும் தடுக்காது மாதா மகாலட்சுமி துணை துணையிருப்பாள் பயத்தை கைவிட்டு பணியை செய்யுங்கள் மனமையான மகாராணியின் பேச்சு இதை அழித்தே தீர்வேன்

哈哈 <Gülüşmeler> <gülüşmeler> <laughs> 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 அறியாததும் சோதிப்பதா மாதா மகாலட்சுமி தேவி நீ நினைப்பதே நடப்பது குருமணம் படைத்தவர்கள் குறுக்கு வழி போவதற்கு முன்னால் நல்ல முறையில் நீ ஒரு குறிப்பை கொடுக்கிறாய் அந்த குறிப்பை அலட்சியப்படுத்தியதன் விளைவு லம்பகர்ணன் கதையாய் முடிகிறது ஆம் பிரபு அப்படி லம்பகர்ணனின் பாதிப்பால் ராட்சசராஜன் துர்ஜயனுக்கு எச்சரிக்கை விடுத்தேன் கொடுத்த எச்சரிக்கையை கெடுத்துக் கொள்ள நினைக்கிறார் அவன் அவனையே அழித்துக் கொள்கிறார் மேலும் தேவி அந்த லம்பகர்ணனை பார்த்து ராட்சசராஜன் துர்ஜையனுமே குறிப்பை சரியாக அறிந்து கொள்ளவில்லை அந்த மகராஜன் ரத்னாகரின் பெரும் வேள்வியை ஊறு செய்ய முயற்சித்தால் அது ஐயம் எதற்கு ராஜா ரத்னாகரின் பெருவேள்வியை காப்பது என் பொறுப்பு தேவி மகாலட்சுமி இந்த வேள்வி உனது கட்டளை இதை காப்பது உனது பொறுப்புத்தான் இந்த நேரம் லம்பகர்ணன் ரத்னாகரனின் பெருவேள்வியை பாழாக்கி வேள்வி சாலையை ஒரு மயானம் போல செய்திருப்பான் அரக்கர் வேண்டே தாம் அனுப்பிய வலிமை நிற்க அரக்கன் பயங்கரமானவன் ரத்னாகரனின் வேள்வியை பாழாக்கிய புகழுடன் வெற்றி நடை போட்டு வருவான் லம்பகர்ணன் வருவான் தவறாது வருவார் மற்றவர் பாராட்டு என் மனதிலே இன்ப உணர்ச்சியை மழையாக பொழிந்து இமயத்தின் மேல் உட்கார வைக்கப் போகிறது என்னை போல் ஒருவன் உண்டோ என் புகழுக்கு என் பெருமைக்கு ஈடேது என்னை புகழ்வோர் பதவிக்கல்ல பணத்துக்கல்ல பலத்துக்கு ஏதுர்ஜயா நம்பகர்ணன் வரப்போகிறான் ரத்னாகரின் பெருவேள்வி நெருப்பில் பொசுங்காமல் இருந்தால் மானபங்கப்பட்டு மதி தலை குனிந்து வருவான் நமக்கு உன் அவல சொற்கள் தேவையில்லை மீண்டும் பேசினால் நாக்கை அறுத்து விடுவேன் துர்ஜையா உள்ளாக உன்னை குத்தும் என் அன்னை தேவி மகாலட்சுமியின் கிருமையினான் பொங்கி வரும் என் சொற்களே உன்னை சுடாதா அது சத்தியத்தின் ஆயுதங்கள் அறக்கனே நம்பகர்ணன் வருகிறான் உனக்கு துயர் கொடுக்க வருகிறான் வேந்த என்னை காப்பாற்றுங்கள் என்னை காப்பாற்றுங்கள் அரக்கர் வேந்தே என்னை காப்பாற்றுங்கள் அரக்கர் வேந்தே என்னை காப்பாற்றுங்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்னை காப்பாற்றுங்கள் அரக்கர் வேந்தே என்னை காப்பாற்றுங்கள் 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 அரக்கர் வேந்தே ஜெயிந்ததாது ஜெயா அனுப்பிதாயே வலிமை மிக்கவர் என்று அந்த யாகத்தை அழிக்க போதக்கூடாத இடத்திலே மோதிரே படக்கூடாத வேதனைகளை படுகிறேன் அழிக்க போனவன் அழிந்து கொண்டிருக்கிறேன் விரட்ட போனவன் நான் விரட்டப்பட்டேன் விரட்டப்பட்டேன் என்னை காப்பாற்று அறக்கர் வேதே என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று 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 தீட்டவனை நீ என் விட்டு விட்டு வந்தாய் பார்த்த பின்னும் கேள்வி கேட்பதோ இந்த தீயை அணைக்க உனக்கு திறமை இல்லையோ கேட்கிறேன் என்பதில் துடிக்கிறேன் எனக்கு என்ன வழி போனால் போகட்டும் என்று அலட்சியமா உதவிக்கு வந்தவனை உயிர் துடிக்க வைப்பதா சொல் துர்ஜயா சொல் ஏன் சிரிக்கிறாய் மண்டையே நாளை உனக்கும் இந்த கதி வராதா சொல் துயா என்னை காப்பாற்ற முடியாதா உன்னால் துடிக்கிறாயே அடுத்தவன் பேசாமல் இருக்கிறார் மண்டையே நீ ஏன் பேசுகிறாய் இங்கு மடிவது நான் அல்லவா மகாலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள் நிறுத்து நாம் தன்மானம் உள்ளவர்கள் ஒரு அரக்கன் லட்சுமிக்கும் பார்வதிக்கும் தலை குனிந்து நிற்பதா அதிலும் மேல் ஒரு நாளும் அது நடக்காது நாம் அரக்கர்கள் சக்தி உள்ளவர்கள் சக்தி பெற்றவர்கள் சக்தி உள்ளவன் எவனையும் பக்தி செய்ய மாட்டார் துர்ஜயா தன்மானம் என்று தற்பெருமை பேசுகிறாய் மகத்தான சக்தி எது சக்திக்கே சக்தியான பக்தி தான் அது நினைவிருக்கட்டும் பக்தி இல்லாத சக்தி சக்தி தான் போதும் போதும் எம் போன்ற அரக்கனுக்கு அச்சமுட்டுகிறாயா புரிந்து கொள்வா என்று பொதுவாக சொன்னேன் துர்ஜையா மகா சக்தி மகாதேவி மகாலட்சுமியின் திருவடி தேடி ஓடி காலடி தேடி ஓடி கையெடுத்து கும்பிடுவது எம கழகோ நிறுத்திவிடும் அண்டையை மண்டையில் இருப்பது களிமண்ணா துன்புறுத்தலா இருந்தாலும் உன்னை இன்புறுத்தார் சொன்னேன் பிழை செய்தாலும் அதை மாற்றிக்கொள் தேவி லட்சுமியின் சக்தியால் எதையும் நிகழ்த்த முடியும் அதனால் தான் தாயின் பால் அருந்தி பிள்ளை வளர்ச்சி அடைவது போல வளர்ந்த பிறகு அம்மாவையே பிள்ளை சண்டைக்கு அழைக்கலாமோ என்ன இப்படி நீ மகாலட்சுமியின் சக்தியை காட்டி பயமுறுத்த நினைக்கிறாயோ எம்மை எம்மை இந்த அரக்கர் வேந்தன் துர்ஜயனையா பொறுக்க முடியவில்லை அரக்கர் வேந்தேன் என்னை காப்பாற்ற எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்னால் பொறுக்க முடியவில்லை காப்பாற்றுங்கள் காப்பாற்று கேட்டாயா துர்ஜயா அற்புதமான மகத்தான உன் சக்தி எங்கே என்று போய்விட்டது உனக்கு உண்மையில் வலிமை இருந்திருந்தால் தோற்று போய் நீ துவள மாட்டாய் அற்பனு பயங்கரமானவன் நான் தெரியுமோ இதன் பாதிப்பு பயங்கரமானது ஆம் துர்ஜயன் நான் துர்ஜயன் மகா சக்தி மகாலட்சுமி என்றால் நான் யமன் நினைத்ததை முடிப்பேன் முடிப்பதை நினைப்பேன் வெற்றி கொடி பிடிப்பேன் அகந்தையால் பேசாதே உன் வாய் மகாலட்சுமிக்கு அரைகூவல் விடுவதா ஆம் அரைகூவல் அல்ல முடிவிலே என்னை பார் புரியும் பேசுகிறேன் அமரல்ல போகிறாய் பயமில்லாதவன் நான் உலகம் அறியும் பெரும் பேச்சல்ல வரலாறு படைத்தவன் நான் விரும்பிவிட்டால் அனிதேர் புறவிரு படைகளுடன் என்னை எதிர்ப்பவனை கூண்டோடு அழிப்பேன் உனக்கே புரியும் உன் மகாலட்சுமி பிடித்து விடுவாளாகின்ற துர்ஜயனை Oh. <gasps> அரக்கர் வேந்தே அந்த அழகியை பாருங்கள் ஏய் சுந்தரி யார் என்று சொல் தனிமையில் உனக்கென்ன வேலை அங்கு என்ன கேட்பதற்கு நீ யார் பதில் இதுவல்லவா வேந்தே இளமை கேட்ட அழகு பழக தூண்டும் கவர்ச்சி கவச்சிக்கேற்ற அகந்தை இனிய மாங்கனி எடுத்துக்கொள் என்கிறது பார்த்தும் ஏன் மன்னா தாமதம் உணர்ச்சியை நேரம் பார்த்து தூண்டுகிறாய் சேனாதிபதி அந்த மங்கை இங்கே வந்தது இந்த தங்க மன்னனுக்காகத்தான் உன்னுடைய முன்வினை தான் தரம் குறைந்து உன்னை பேச வைக்கின்றது ஏ சுந்தரி திமிரெடுத்து நீ பேசுவது குமரி நீ அறியாய் இப்போது உன் முன்னே அரக்கர் வேந்தன் துர்ஜயன் நிற்கிறார் பயமே எனக்குக் கிடையாது பயப்படுபவரின் பயத்தை போக்குதல் முதல் கடமை எனக்கு நாவை அரக்கு அரக்கர் வேந்தர் உன்னை ஒழித்து விடுவார் என்னையா அவருக்கு துணிவு வேண்டுமே தர்மத்தின் பாதையை பாழாக்குகிறார் குற்றமிழைக்கும் உணர்வு குறு குறுக்கிறது அளவுக்கு மீறுகிறாய் என் மான உணர்வை நீ கேலி செய்கிறாயோ நீ அழகிதான் அதிமானுட சக்தி உன்னிடம் இல்லை என்பதை மறந்து விடாதே போதும் நிறுத்த அரக்கர் வேந்தே உண்மையில் உனக்கு என்னை பற்றி புரியாது புரியாதா மன்னா இந்த பெண்ணுக்கு மாயாவி சக்தி இருக்கிறது தளபதி தான் சொல்கிறார் துர்ஜயா அப்படி என்றால் நீ ஒரு மாயாவியோ மாயாவி மரணம் இல்லை எனக்கு பயமுறுத்தி பார்க்கிறாயோ பயமுறுத்தல் அல்ல அறிவுறுத்தவே வந்தேன் என்னை நீ அறிவுறுத்த வந்தாய் சுந்தரி துர்ஜையா ராஜா ரத்னாகரர் ஒரு சமுத்திரத்தைப் போன்றவர் அதை புரிந்துகொள் மேலும் அவரே ஒரு சமுத்திரம்தான் சரிதான் அவன் அனுப்பி வந்தாயா இவன் ராஜா ரத்னாகரனின் பயங்கர விரோதி பயங்கர விரோதம் இருந்தாலும் இது தெரியுமா உனக்கு ராஜா ரத்னாகரன் அகண்ட சமுத்திரம் போன்றவர் வீரமிக்கவர் ஆகையால் அவர் ஆழ்கடல் போன்று நீ புரிந்த பாவங்களை எல்லாம் மன்னிக்க வந்திருக்கிறார் மேலும் நினைவிருக்கட்டும் மறந்தும் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் இங்கிருந்து நகர்ந்து போக முயற்சி செய்தாயானால் செய்தாயில் ஒரு சிறிதும் இந்த துர்ஜயனுக்கு என் தளபதி முன்னாலேயே அறைகூல் விடுக்கிறாயோ இல்லை துர்ஜயா உனக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன் மிரட்டுகிறாயா என்னை ராஜா ரத்னாகரனும் கூட என் போல்தான் நீ உன் பெருமை காட்டு அப்படி அவனை உருவாக்கினாய் ஒரு முட்டாள் நீ துர்ஜயா அப்படி இருப்பதால் தான் என்னை தெரியவில்லை மூடா மடத்தனமாக என்னை ஏசுவதோ இந்த சிருஷ்டி முழுவதும் என் மாயை மகா மாயை நான் படைப்பெல்லாம் நான் பார்வையே நிஜத்தில் பிரமை இந்த பார்வை இல்லை என்றால் இந்த பிரமையும் இருக்காது இந்த சிருஷ்டி இருக்காது நீயுமே இல்லை இவள் மீண்டும் மீண்டும் உண்மை இப்படி ஏசுகிறாள் மன்னா மன்னன் ரத்தாகரன் போன்றவனின் சக்தி நான் ஆகையால் துர்ஜயா மீண்டும் உனக்கு நல்லது சொல்கிறேன் எந்த மனதுடன் இங்கு விரைந்து வந்தாயோ அதை மாற்றி அப்படியே வந்த வழியே போய்விடு இதை சொல்லவே இப்போது வந்தேன் அப்படியா பேதை நீ அதை சொல்லுவதோ இந்த பேதை இப்போது மரணத்தை கொடுக்க போகிறாள் துர்ஜயனுக்கு மரணத்தை தர வந்தாயா தளபதி துர்ஜயன் மரணத்தை வேதை கொண்டு வந்திருக்கிறாள் ஏய் மோகன பெண்ணே எம்மை தெரியாது இந்த துர்ஜயன் யமனுக்கு யமன் வெற்றி பெற்று விடுவேன் மரண என் முன்னே கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுவான் பெண்ணே அச்சப்படுத்தாதேற்ற பலனை அடைய போகிறாய் உனக்கு என் ஆற்றல் என்னவென்றே தெரியாதே வந்துவிட்டாய் யுத்த பூமிக்கு சிங்காரன் அங்கையே காற்றடித்து மலை நகர்ந்த கதை உண்டா வேதை ஒருவள் சொல்லி பயந்து ஓடுபவன் இந்த துர்ஜயன் அல்ல ஆத்திரப்பட்டினி தூற்று மொழி சொன்னால் காற்று மாறுமா சொல் போதும் போதும் பேதை பெண்ணே இரும்பு நெஞ்சத்தை புழுதியாக நினைத்தாயோ பயங்கரமானவன் நான் ஏமாற மாட்டேன் மடிய போகிறவன் தன்னைத்தான் அறியான் துர்ஜயா மார்த்தட்டி புகழ் பேசாதே நீ என்ன நிலையாக இருந்தவர் யாரும் இல்லை மரணத்தின் உறவு எல்லா பிறவிக்கும் உண்டு மானிட ரூபத்தில் இங்கே பகவானும் அவதரித்தார் பகவான் உடலுக்கும் ஒரு முடிவு இருந்தது இதுதான் உண்மை எல்லோருக்கும் இது உண்டு துர்ஜயனுக்கு அந்த பட்டியல் எல்லாம் கிடையாது பெண்ணே துர்ஜயன் இருப்பான் துர்ஜயனுக்கு பயம் என்ற வார்த்தையே தெரியாது துர்ஜயா அற்பன் நீ என்ற முறையில் பண்புகளை எடுத்து சொல்லி பக்குவமாக்க நினைத்தே அது போகட்டும் இப்படி அறியாத நிலையில் வைத்து உன்னை தண்டித்தல் சரியல்ல தளபதி இந்த சுந்தரி என்னை தண்டிக்கிறாளாம் இந்த சுந்தரி என்னை தண்டிக்கிறாளாம் துர்ஜயா மீண்டும் உனக்கு எச்சரிக்கை தருகிறேன் கேட்டுக்கொள் மூடனே உன்னை ரத்னாகரின் மகா யஜ்னத்துக்கு மாசுண்டாக்க விட மாட்டேன் கொஞ்ச நேரமே நீயும் உன் படைகளும் இங்கே இருப்பதை கண்டு மகிழ்ந்து கொள்வாய் துர்ஜயா அர்ப்பணி உன்னை தண்டிக்கும் முன்னால் மீண்டும் நடக்கப் போவதை சொல்கிறேன் ராஜா ரத்நாகரின் யக்னத்துக்கு பலன் தருவேன் அவருக்கு மகளின் ரூபத்தில் நானே வருவேன் அவரை இன்னும் நீ ஏளனமாக நினைத்தாயானால் அதுவே உனக்கு போகிறது புயல் காற்றுக்கு இளம் தென்றல் எதிர்ப்பாகாது பயமுறுத்தலை கண்டு அஞ்சுவேனா அடங்குவேனா ஒரு பெண் என்று பார்த்தால் மேலும் மேலும் பேசுகிறாயே தாவதி இவளை பிடித்து கட்டு நெல் முடிவாக மீண்டும் சொல்கிறேன் உனக்கு மூடனே போய் உடனே அட மூட துர்ஜையா அந்த ராஜா ரத்னாகரன் அவர் ராணி விஜயாவை நீ வெறுக்கிறாய் அவர் பிள்ளை பேரு பெறுவதற்காக நடத்தும் நீ அந்த ராஜா ரத்தாகர அவர் ராணி விஜயா உன் மரணத்துக்காகவே பிறந்தவர்கள் அவரது குழந்தை உனக்கு மரணமாகிறது குமாரி கன்னிகையின் பூஜையை நீ கேலி செய்தாய் அல்லவா மூடனை நினைவில் வை துர்ஜயா இப்போது உன் மரணம் சின்னஞ்சிறிய குமரியின் கையாலேயே நேரும்